வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Heavy Electricals BHEL. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலா மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 235ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 282.5ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் இயர் பிஇக்கு வந்து ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.46ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 28% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 227% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ வந்து 14.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 253% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது டோட்டல் ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் 374 பாசிட்டிவாக இருக்கு. இதே போன குவார்ட்டருக்கு 455 நெகட்டிவாக இருந்தது. இபிஎஸ் பார்க்கும்போது 1.1 நமக்கு வந்து இந்த குவார்ட்டருக்கு இருக்கு. போன குவார்ட்டருக்கு -1.3 இருக்கு. ஸோ இப்போ 100 டைம்ஸ்க்கு மேலேயே இது 200 டைம்ஸ் 182 டைம்ஸ் வந்து இது வந்து குரோத் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். தென் இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.6ன்னு இருக்கு. இது வந்து போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் இதுக்கு முன்னாடி இருந்த 1.5ங்கிறத பிரேக் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.14% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.04% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.13% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 7.6ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 24.9ஆகவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 6.2ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 69.5, fair price 51.5, current price 282. Fair price current ப்ரைஸோட ratio 5.48ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆகுதோ, இது வந்து ஸ்டாக்னேட் ஆகுதோ, அப்போ நமக்கு வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த சூழலில் இவன் வந்து 2.5 வரைக்கும் அவன் கரெக்ஷன் எடுக்கிறான்னு வச்சுக்கோ சார். ஆமாம், 5 வரைக்குமே கரெக்ஷன் எடுத்தால் 257 ஆகும். அதே இடத்துல இவன் வந்து 2.5க்கு கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் 128ஆகவும் இருக்கு. இது நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 1.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.43ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறதோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் 0.03 தான் நமக்கு கூட இருக்குது, அட்வான்டேஜில் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஈக்குவல்னு வச்சுக்கலாம், ஸ்டாக்னேட் ஆகுது. அதே சமயத்தில் Q1ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. குமுலேட்டிவ் ஆவரேஜோட நம்ம கம்பேர் பண்ணும்போது நிறையவே கூட இருக்குது. ஏன்னா குமுலேட்டிவ் ஆவரேஜ் -0.1 இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து பாசிட்டிவாக 0.43 அப்படின்னு இபிஎஸோட டிடிஎம் எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால, நம்ம இபிஎஸோட எஸ்டிமேஷன் இருக்கிறதுனால, ஸோ இப்போ இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா அவங்க வந்து சஸ்டைன் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்டில் நம்ம எடுத்திருக்கிறது R2லேருந்து R3 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் R3 R4 உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ R2 169, R2 R3யோட mid point 219, R3 278, R3 R4 mid point 347. So இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சிட்டான். ஸோ இப்போ இது சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னாக்க சஸ்டெயின் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த லெவலோடய இவன் கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படியே கரெக்ஷன் எடுத்தாலும் வித்தின் the ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்ட்டரோட இதில் வந்து பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போகிறது 1.5. ஸோ இப்போ அவன் 1.5க்கு மேலே அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டை எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லாமல் ஃப்ராக்ஷனில் இதில் டெசிமலில் சொதப்பினாங்க அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.